இன்னைக்கு சமையல் என்னான்னு பார்த்தோம்னா, அப்படியே நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோம். சட்டியை திறந்து பார்த்தோம்னா, நம்ம மதியானம் கொஞ்சோண்டு தக்காளி சாறு வச்சுருந்தாங்க. மிச்சமாகக்கூடாதுன்ட்டு இப்போ நைட்டுக்கு சூடாக ஒரு கொஞ்சோண்டு ஒரு லிட்ரு ஒரு 10 ரூபாய்க்கு தயிரை வாங்கி அந்த தக்காளி சோறோட மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி தயிர் சோறுண்டு
What?
தக்காளி தயிர் சோறுண்டு இன்னைக்கு சமைச்சு வச்சுருக்காங்க. இன்னைக்கு நான் இதுவரையும் சாப்பிட்டதில்லை, எங்கள் அம்மா இதுவரையும் இது மாதிரி சமைச்சதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நான் ஏதாவது உடல்நலக்குறைவு இருந்துச்சுன்னா அதையும் ஷார்ட்ஸாக உங்களுக்கு போடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ட்ரையல் பார்க்கலாம். ஓகேங்களா? உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பாட்டுக்கு வந்து எப்பயும் மரியாதை கொடுக்கணும். நல்லா உட்காந்து சாப்பிடுவோம். தக்காளி சாதம் சாப்பிட்ருக்கேன், தயிர் சாதம் சாப்பிட்ருக்கேன். தக்காளி சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி தான் சாப்பிட போகிறேன்.
Oh my God.
தயவு செஞ்சு இந்த வீட்டில் யாரும் ட்ரை பண்ண சாப்பிட்டுட்டு பின்னாடி வர விளைவுகளுக்கு நிர்வாகம் பொறுப்பு கிடையாது.
What?
சொல்லிடுறேன். என்னோட விதி அப்படி. நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
Mm-hmm.
எனக்கு வந்தவ அப்படி. நான் அவ என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்டு தான் ஆகணும். அதாவது கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த இது தெரியும், அவங்க என்ன சமைச்சாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி நம்ம சாப்பிடல உட்காந்து நல்லா இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னால் தான் நாளைக்கு சமையல் வந்து இதோட கொஞ்சம் மோசமாக இருக்காமல் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது எப்படியும் பெட்டராக இருக்காது. அப்படி நம்ம நினச்சிட்டு சாப்பிட்டா தான் வயிறுக்குள்ளே போகும். ஓகே, எப்படி சாப்பிட்லாம் பார்க்கலாம்.
Let's go.
Oh my God.
Game over.
வாயில் வைக்கும்போது கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. வயிற்றுக்கு சாப்பிட்றோம். அதை வந்து பொண்டாட்டி கையால் சாப்பிடும்போது கொஞ்சம் என்னதான் நல்லா இல்லைனாலும் சிரிச்சுட்டே சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.
Mm-hmm.
இப்போதைக்கு உங்கள் சதீஷ். முடிஞ்சால் அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இதே மாதிரி சரியான வீடியோ நிறையா போட்டுக்கிட்டே இருக்கோம் உங்களுக்காண்டி. பாய்.